கடவுளே அஜித்து உயிரே அஜித்து நாடியே அஜித்து கடவுளே அஜித்து அஜித் சாருக்கு மத்திய அரசு பத்ம பூசன் விருது அறிவிச்சிருக்காங்க இது எப்படி சார் பாக்குறீங்க நீங்க ரொம்ப பெருமையா இருக்கு அதுலேயும் ஒரு அவர் இப்போ எல்லாம் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக ரேசிங்லும் அச்சீவ் ஆகியிருக்காங்க ஸோ பத்ம விபூ பத்மபூஷன் வந்ததால் அது ஒரு பெருமைப்பட விஷயம் தான் பட் ஒரு ஆள் வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காருன்னா அது வந்து நம்ம தமிழருக்கும் தமிழ் மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் நல்ல விஷயம்தான் எனக்கு அஜித் வந்து பிடிச்ச ஆக்டர் தான் அவர் ஃபிலிம்ஸ் வந்து நல்லா ஆக்ட் பண்ணுவார் வேற அந்த பர்சனல் லைஃப்பும் வந்து நல்லா இருக்குது சொசைட்டிக்கு வந்து எக்ஸாம்பிள் பண்ண ஒரு மாடல் தான் அஜித்து எப்படின்னா நிறைய ஆக்டர்ஸுக்கு வந்து நல்லா ஃபிலிமில் நல்லா நடிப்பது ஆனால் ரியல் லைஃப் வந்து அவ்வளோ இருக்காது ஆனால் அஜித் வந்து இங்கே என்ன யுவ யங் ஜென்ரேஷனுக்கும் வந்து எக்ஸாம்பிளாக எடுக்கணும் ஒரு கேரக்டர் தான் அஜித்து ஃபேமிலி அவர் நல்லா பார்க்குவார் அவருக்கு ரெண்டு குழந்தை தான் ஒரு பொண்ணு ஒரு பையன் ஒய்ஃபும் ஷாலினி அவரும் ஆக்ட்ரெஸ் தான் அவ்வளோ சந்தோஷமாக அவர் வாழ்க்கை வருது வேற இந்த லைஃப் பார்த்தா வந்து மோஸ்ட் சிம்பிளான லைஃப் தான் வேற வந்து ஒரு செலிப்ரிட்டி மாதிரி நடப்பவே மாட்டேன் சொசைட்டியில் வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் அவர் பண்ணிவிட்டு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி சொசைட்டிக்கு நல்லா பண்ணுது வேறு வந்து அவருக்கு பிடிச்ச விஷயம்னா கார் ரேசிங் அவருக்கு ரொம்ப பிடிக்குது அவருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது அந்த மாதிரி அதோடய வைஃப் கல என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது அந்த மாதிரி அவர் வாழ்த்துக்கு இருக்குது இப்போ அஜித்துக்கு வந்து பத்மபூஷன் அந்த மாதிரி கொடுக்கும்போது யங் ஜென்ரேஷனுக்குமே அது ஒரு இன்ஸ்பயராக இந்த மாதிரி தான் அவருக்கு வந்து ஒரு ஃபிலிம் பேக்ரவுண்ட் இல்லாமல் தான் அவர் ஃபிலிமில் நடித்தது அப்புறம் ஒரு யங் ஜென்ரேஷனுக்கு நமக்கு ஒரு கண்டிப்பாக நமக்கு ஒரு டிசிஷன் லைஃப்பில் ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னா அஜித் மாதிரி எக்ஸாம்பிள் பண்ணணும்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் தோந்ததுக்கு நல்ல ஒரு விஷயம்தான் அது இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு எனக்கு பிடிச்ச ஆக்டர்னாலே சொசைட்டிலுமே நல்ல ஒரு எக்ஸாம்பிள் ரோல் மாடல் மான ஒரு பர்சன் தான் அஜித்து நல்ல விஷயம் தகவணும்னு பண்ணியது தலை ரசிகர்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புவீங்க ஏன்னா நான் ஆல்ரெடி அவருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்குது அஜித் வந்து யானும் ஒரு ஃபேன் தான் இனிமேல் வந்து அவர் நல்ல நல்ல படங்கள் நடித்து இப்போ ஒரு சொசைட்டினா டிஃப்ரெண்ட் வந்து இப்போ அவர் ஒரு டைரக்ஷன் எல்லாம் பண்ணி நல்லா ஒரு யங் ஜென்ரேஷனுக்கு மோட்டான மாதிரி நல்லா நடித்தா நல்லா இருக்கும் இவன் அவர் பொலிட்டிக்ஸ் கூட இறங்க நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஐ எம் ரியலி ஹாப்பி பிகாஸ் அவர் மோஸ்ட் டிஸ்டர்ப் பர்சன் ஃபார் இட் ஏன்னா வந்து அவர் நிறைய விஷயம் நல்லா பண்ணியிருக்காரு அண்ட் தென் இஸ் அ வெரி ஹம்பிள் பர்சன் இன் த வேர்ல்ட் ஸோ ஐ அம் வெரி ஹாப்பி ஃபுல் தேர் கடவுளே அஜித்து தள்ளவ அவருக்கு டிசார் பண்ணிருக்காரு அவருக்கு கொடுத்துருக்காங்க அவ்வளோதான் வேற ஒன்னு சொல்றதுக்கு இல்லை அவர் வந்து ரேசிங்லாம் தந்துருக்காரு எங்க அண்ணா ரேசர் ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் அண்ணன் சொல்லுவாங்க நல்லா இருக்கணும் மைக் இல்ல சலாய்க்கு அவார்ட் கொடுத்தது எப்படி இருக்கு அவார்ட் கொடுத்தது நல்லா இருக்கு நல்லா இருக்கு அவரே அப்படியே வைஃபோட ஜாலியா நல்லா ரசிகாயை எதிர பாத்தீங்களா நான் ரசிகாயா இல்லையா பிடிக்கும் எனக்கு எல்லாரும் பிடிக்கும் ஓ அஜித் சார் பிடிக்கும் நான் ரசிகே கிடையாது எல்லாரும் பிடிக்கும் எனக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் எல்லாருக்கும் பிடிக்குமா எல்லாரையும் பிடிக்கும் எல்லாரையும் பிடிக்கும் எல்லாரையும் பிடிக்கும் அன்பை பருகுங்கள் थैंक यू இது நல்ல விஷயம் தான் அவர் கடக்க வேண்டிய பொருள் தான் அது இது எனக்கு கடச்சது வந்து எவ்வளவு பெரிய பெருமைல இருந்தா அவர் நினைப்பாரே தவிர பெற்றவங்களையும் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணும் அதை மட்டும்தான் எப்போவுமே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது நம்ம காஷ்மீர் மாரி போயிருக்கீங்களா அந்த மாரி போன இடத்துல எப்படி குளிர்ச்சியாக இருக்கும் அந்த மாரி எங்கள் மனசில் இந்தியாவுடைய தமிழ்நாட்டில் அவருடைய இளைஞர்கள் எல்லாமே சேர்த்து பொதுவாக நான் சொல்கிறேன் எல்லாரோட மனசும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது இது வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம் விஜயகாந்த் சாருக்கு கொடுத்தாங்க அதோட நெக்ஸ்ட்டு வாங்குறது பார்த்தா எங்கள் ஏகே எங்கள் சார் என்னிக்காக இருந்தாலும் வாழ்க வளமுடன் நல்லா இருக்கணும் இது வந்து வேர்ல்டு லெவலில் இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலு ட்ரை பண்ணுறதுக்கால ஏற்றி காமிச்சிடுவார் கொடியை அப்போ நீங்கள் பார்க்கலாம் ஆ மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருக்குது அவர் கார் ரேஸ் பண்ணுறாரு அது இல்லாமல் ஆக்டிங் வைஸும் அவர் குட் தான் ஸோ அவர் கொடுத்தது ஓகே தான் மகிழ்ச்சியாக தான் எங்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிரந்தரமாக இருக்குது அவர் கொடுத்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப பிடிக்கும் அவர் நடிகர் அவர் ஆக்டிங் எல்லாமே ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க அவர் கண்டிப்பாக கொடுக்கணும் இந்த ரேஸில் வந்து தேர்ட் வந்திருக்காரு ஹாப்பி நியூஸ் சார் ஓ ஸோ நைஸ் அவர் அவரோட ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் ரொம்ப லைக் பண்ணுவேன் ஒரு ஹேர் ஸ்டைல் அஜித் ஃபேன்ஸ்க்கு எதனால் ஒன்று சொல்லணும் என்ன சொல்லுங்கள் அவர் கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார் அவர் ஒரு நல்ல ஹியூமன் அதுதான் மெயின் இது நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமையானது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க ஏன்னா அவருடைய ஒரு சாந்தமான மனசுக்கு அருமையான ஒரு இது கிடைச்சது ரொம்ப ரொம்ப நான் மகிழ்ச்சியாக இருக்கிற இன்னொன்று வந்து அவர் இன்னும் மேலே மேலே வளரணும் அவர் இன்னும் வந்து பெருமையாக வெளியில் கொண்டு வரக்கூடாதுன்ற மாதிரி அவரோடைய நேச்சரு ஆனால் அவருக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு இருக்கிறாரு வந்து ஆனால் மக்கள் வந்து அவருக்கு நிறையா எல்லாமே ஆசீர்வாதம் கொடுத்து எல்லா மேலே மேலே வளரணும் அஜித் ரொம்ப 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 பிடிக்குங்க ஹாப்பி எங்கள் அஜித் வந்து தலை வந்து மனுஷன் நல்ல கேரக்டருக்கு உடந்தை அவருக்கு பத்மபூஷன் அறிவித்ததில் எந்த விதமான தப்பும் கிடையாது இதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாம் ரொம்ப சந்தோஷம் கிடச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம் நல்ல கேரக்டர் ஆக்டிங் நல்லா இருக்கு நல்ல ஒரு குடும்பத்த ஒரு

ஹீ எலிஜிபிள் கட்டாயமாக கொடுக்கலாம் தப்பே கிடையாது சார் இதே விருதை வந்து கேப்டன் அவர்களுக்கு அவர் மறைந்த பின்னர் கொடுத்தாங்க யாருக்கு கேப்டன் சாருக்கு மறைந்த பின்னர் யாருக்குமே கொடுக்கவே கூடாது சார் வாழும்போதே கொடுக்கணும் அதுவே பெரிய தப்பு அது ஒரு பெரிய டிபேட் அதை பற்றி பேச விடுங்க அஜித் கொடுத்துருக்கு கரெக்டாக இல்லையான்னு கேட்டிங்க அதுக்கு ஆன்சர் சொல்லிட்டேன் அவ்வளோதான் அவ்வளோதான் ஓகே சார் அது அஜித்துக்கு இப்போ நிறைய டிபேட்லாம் ஓடிட்டே இருக்குது அஜித் கொடுத்ததுக்கு வந்து பின்னாடி வந்து பாலிடிக்ஸ் இருக்கா அப்படின்லாம் ஓடுது பால்ிட்டிக்ஸ் இருக்கா இல்லையான்னுலாம் எனக்கு தெரியவே தெ தெரிய தெரியும் ஏன் அஜித்துக்கு வந்து கொடுக்குறாங்க இன்றைக்கி அப்படி அப்படின்ற மாதிரி தெரில நெக்ஸ்ட் அவரோட த்ரீ ஃபிலிம்ஸ் உங்களுக்கு தெரியுமா அந்த த்ரீ ஃபிலிம்ஸ் வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறான்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது இல்லை ரெட் ஜெயின் அது விட்ருங்க கரெக்டாக சொல்கிறது அவர் கரெக்டாக பின்னாடி என்ன பால்டிக்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரியாது தெரியாது விஜய் ஐ லவ் விஜய் பட் அஜித் வந்து வேறு பாலிடிக்ஸ் லெவலில் வந்து வேறு லெவலில் அஜித்து இஸ் த நம்பர் ஒன் ஹீரோ அவ்வளோதான் கீ டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எலிஜிபிள் ஃபார் பத்மபூஷன் அவ்வளோதான் சார் ஒருவேளை விஜய் வந்தனால அதுக்கு தப்பு கொடுக்கணுன்றக்காக அஜித்துக்கு ரெட்ஜி அண்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா அது தெரில அது பீப்பிள் வில் ஆன்சர் அவ்வளோதான் அது தெரில எனக்கு தெரில பீப்பிள் வில் ஆன்சர் தெரில அது யார் சினிமாட்டிக் ஹீரோஸ்க்கு வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்களா இல்லையா வந்து பீப்பிள் வில் ஆன்சர் அவ்வளோ தான் இன்றைக்கி அஜித் வராரு விஜய் வர்றாரு நாளைக்கு யார் வேணா வருவாங்க எல்லாருக்குமே ஓட்டு போட்டால் அப்புறம் மக்கள் என்ன முட்டாலாம் என்ன எ சினிமாட்டிக் சினிமாட்டிக் ஹீரோஸ்க்கெல்லாம் ஓட்டு போட்டு போட்டு ஓட்டு போட்டு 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 சாவுனதெல்லாம் போதும் யார் ஸ்கீம் அனௌன்ஸ் கொள்கையை அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்க என்ன கொள்கை அவங்க பின்னாடி யார் இருக்க சொல்லுவாங்கன்றது சொல்லணும் இருந்தால் நான் ஓட்டு போட மாட்டேன் நாளை தீர்ப்பு படத்துல இருந்து நான் வந்து அஜித்தோட வந்து சாரி விஜயோட வந்து தீவிரமான வந்து ஃபார் விஜய் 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 அஜித் பின்னாடி யார் இருக்கா புஷி ஆனது வச்சுக்கலாம் ஒண்ணுமே ரன் எல்லாம் பண்ண முடியாது அவர் பின்னாடி வந்து யார் ஒரு பத்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஐபிஎஸ் சகாயம் இருக்காரா சொல்லுங்கள் நான் ஐ லோட் ஃபார் விஜய் அஜித் வரணும் அஜித் வரணும்